ஹாய் மாமா.
ஹலோ.
அப்புறம் என்ன விசேஷம்?
ஆ சொல்கிறா, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
என்னடா திடீர்னு ஃபோனு?
நீங்கள்?
நானும் நல்லா இருக்கேன்.
ஏன் மாமா?
உனக்கு என்னடா கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருக்கு, நீ சந்தோஷமாக இருக்க, நல்ல வேலை, சந்தோஷமான வாழ்க்கை.
ஆ
எனக்கு என்ன இருக்கு சொல்லு?
உனக்கு என்ன மாமா?
ஒண்டி கட்ட வாழ்க்கை. அப்பா அம்மா பேச்சை கேட்டிருந்தா என் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருந்திருக்கும்.
ம்
ஆனால் நான் இப்படி ஆயிட்டேன்.
இப்போ மட்டும் என்ன கெட்டு போச்சு?
விடு, அதனால் என்ன இருக்கு? அந்த கடவுளோட கருணையால் 4 பேருக்கு பாடம் நடத்துகிற டியூஷன் மாஸ்டராக இருக்கேன்.
ம்
அதே போதும், பரவாயில்ல.
சரி, சந்தோஷமா இருக்க வேண்டியது தானே. சரி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைடா, சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு எந்த கவலையும் இல்லை, அரசாங்க வேலை.
இந்த டைம்ல தண்ணி அடிக்கிறியா? என்னடா இப்படி பண்ற?
என்னத்தடா சொல்கிறது, தனியாக இருக்கேன்ல, இப்படி தான் இருக்க முடியும். போர் அடிக்குது, வேற வழி இல்லை.
தப்புடா மாமா.
உனக்கு என்னடா, நீ நல்லா இருக்க, சந்தோஷமாகவும் இருக்க.
நீ என்னடா என்ன பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்க?
டே, யாரோ வர மாதிரி இருக்கு, நான் அப்புறமா கூப்பிட்றேன்.
ஆ சரிடா.
ஆ
Sir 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 sir.
Come in.
Hi sir.
உட்காருமா, அங்கே உட்காருமா, உட்காரு.
இங்கே உட்காரட்டுமா? Thank you sir.
என்னம்மா இப்போ வந்திருக்க?
அதான் சார், மேக்ஸில் டவுட் இருக்குன்னு சொன்னேன்ல, அது எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்கன்னு.
அப்படியா?
ஆ ஆ
எங்க புக்கை கொடு. உன் சந்தேகம் என்ன? ம், வாமா, வந்து இங்கே உட்காரு.
இங்கே தான் மாஸ்டர், இந்த பேஜில் தான் எனக்கு டவுட் இருக்குது.
இந்த பேஜ்லையா?
ஆ
ம், இது ரொம்ப சிம்பிளாச்சேம்மா. 2ஆம் கிளாஸ் பசங்க கூட ஈஸியாக போட்டுருவாங்களே இதை. இது தெரியாதா? எல்லாம் சரியா தானே இருக்கு. இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சதுன்னா உனக்கு யார் பாடம் நடத்துனாங்கன்னு என்ன தான் சொல்லுவாங்க. இதை வெளியே சொல்லாதம்மா. உனக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் என்ன கேளு, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா?
ஆ சரிங்க சார்.
சரிம்மா, உனக்கு சமைக்க தெரியுமா?
தெரியும் சார்.
அப்படியா? சரி, அடுப்பில் பருப்பு வச்சிருக்கேன், போய் கொஞ்சம் சாம்பார் வைமா.
சரிங்க சார்.
சரி, நீ போம்மா. அது வரைக்கும் நான் இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ போய் சமைச்சிட்டு வா.
ஆ சொல்கிறா, அப்போ கட் பண்ணிட்டேன்.
என்னடா உன் ஸ்டூடெண்ட் என்னண்ணா?
ஒன்றுடா, ஒரு சின்ன டவுட்டுன்னு வந்திருக்கா.
சரி.
சாம்பார் வைக்க சொல்லி நான் கிச்சனுக்கு அனுப்பியிருக்கிறேன்.
அப்படியா?
நாம் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, டிஸ்டர்பன்ஸ் எதுக்குன்னு அதை பண்ண சொன்னேன்.
சரி, அந்த பொண்ணுக்கு எப்படா பாடம் நடத்துவ?
சொல்லி தரேன்டா சாம்பார் வச்சதுக்கப்புறம்.
ம், நல்லா இருக்கு. சார், சாம்பார் பண்ணியாச்சு.
ம், பண்ணியாச்சா?
ஆ
அதுக்குள்ள பண்ணிட்டியா?
ஆ ஆ.
எங்க உன் கையை காட்டு. அடடா, இது சாதாரண கையே இல்லை, செம ஸ்பீடு தான். படிப்புல கூட இப்படிதான் இருக்கணும். பிராமிஸ், சரிதானே?
ம்.
ஆ சரிம்மா, கொஞ்சம் பெட்ரூம்ல இருக்கிற பெட்ஷீட்லாம் மடிச்சு வையேன். நான் ரெடி ஆகிட்டு வந்து நான் உனக்கு அங்கே கிளாஸ் எடுக்கிறேன்.
Okay sir.
ஆ சரி போம்மா.
ம்.
என்ன மாமா ஹலோ ஹலோங்கிற பேசவே மாட்டேங்கிற?
அவ மறுபடியும் வந்துட்டா, என்னை தொல்லைப்படுத்துறதுக்குன்னே.
என்ன மாமா இப்படிலாம் பேசுற?
பெட்ஷீட்டை மடிக்க சொல்லி மறுபடியும் உள்ளே அனுப்பியிருக்கிறேன்.
ஃபீஸை மட்டும் வாங்கிட்டு என்னடா இந்த வேலையெல்லாம் சொல்ற?
ஏண்டா, குருவுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கணும்ல, ரெஸ்பெக்ட் இல்லை? இல்லைன்னா யாராவது இந்த நேரத்துக்கு வருவாங்களா? வந்தா இப்படி தான் வேலை வாங்கணும். நான் பின் வாங்க மாட்டேன்.
சும்மாறா டே.
சரி, வீட்டில் உனக்கு ஏதாவது வேலை இருக்கா?
எதுக்கு மாமா?
வீட்டுக்கு அனுப்பலாமேனு தான்.
டேய் முதல்ல ஃபோனை வைடா. அவங்க அம்மா வந்தாங்கன்னா உன்னையும் என்னையும் வெளுத்து வாங்குவாங்க.
ஆ சரி, நான் வச்சிடுறேன்டா. அந்த பொண்ணு வரா போல இருக்கு.
சரிடா.
நான் அப்புறமா கால் பண்ணுறேன் அந்த பொண்ணு போன பிறகு.
ஆ சரி மாமா,
பாய்.
பாய்.